திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி. எல்லாம் அல்ல அங்கயற்கண்ணி உடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் மாணிக்கவாசக பெருமானின் குருவருளாலும் மார்கழி மாதத்தின் பதினோராவது நாளான இன்று திருவாசகத்திலிருந்து திருவெம்பாவை என்ற திருப்பதிகத்திலிருந்து பதினொன்றாவது திருப்பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையார் குடைந்து குடைந்துண்கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்யாவெண்ணீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். ஒன்று கூடி வந்த தோழிமார் நீர்நிலைக்கு சென்று நிறைந்த நெருப்பைப் போன்ற சிவந்த மேனியனே, திருவெண்ணீற்றை பூசியவனே, செல்வனே, சிற்றிடையும் மை பூசிய பெரிய கண்களையுமுடைய மடந்தை அழகிய உமையம்மையின் மணவாளனே, ஐயனே, வண்டுகள் மொய்க்கும் மலர்களை உடைய இடமகன்ற பொய்கையினை நாங்கள் முகேரென்ன ஒலி எழுப்புமாறு நீருக்குள் புகுந்து கையினால் நீர் இறைத்து இறைத்து மூழ்கி மகிழ்ந்து உன் திருவடியை புகழ்ந்து பாடி வழி வழி வந்த அடியோங்களாகிய நாங்கள் உம் திருவருளால் வாழ்ந்தோம். ஐயா, நீ எங்களை ஆட்கொண்டு அருளும் திருவிளையாட்டால் நின்னை வழிபட்டோர் துன்பத்தினின்றும் நீங்கி இன்பத்தினை பெற்றவர்கள் பெறும் வகைகளை எல்லாம் நாங்களும் முறையானபடி பெற்றுவிட்டோம். இனிமேல் நாங்கள் பிறவியில் இளைக்காதவாறு காத்து அருள்வாயாக என்று இந்த பெண்கள் பதினோராவது திருப்பாடலில் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பமாக வைக்கின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.